இது என்ன அருவா வீட்டுக்கு வரவங்களை வெட்டுறதுக்கா? இவங்க
சேகர் மூலமா தான் எங்களுக்கு இது வீடு வந்துச்சு.
நீங்க சொல்ற சேகர்லாம் உங்களுக்கு தெரியாது, வீடியோ பாத்துக்கிட்டு இருக்கு. நீங்க என்னமோ என்னமோ உங்க சொந்தக்காரங்க கிட்ட பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட பழக்கம் விடுற மாதிரி விட்டுட்டு இருக்கியா? சரி, இப்ப நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு சின்ன ஜெபம் பண்ணுங்க.
ம்.
யாருக்காக அப்படின்னா, உங்களை மாதிரி குடிகார கணவனை உடைய பல மனைவிமார்கள் இந்த வீடியோ பாத்துக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
குடிச்சு குடிச்சு நாசமா போய் தான் கெட்டது இல்லாம குடும்பத்தையே சீரழிச்சுட்டு என்ன பண்றான், போயிடுறான், செத்து போயிடுறான்.
போயிடுறோம். ஆ ஆ.
அந்த மாதிரி பல கணவன்மார்கள், அந்த மாதிரி அவங்கள விட்டுருங்க, அந்த உங்களை மாதிரி பெண்கள், அந்த கஷ்டப்படுற பெண்கள், அவங்களுக்காக என்ன பண்ணுங்க, ஒரு சின்ன ஜெபம் பண்ணுங்க.
ம். ம். ஜெபம் பண்ணணுமா?
ஆமா,
சரி, ஜெபம் பண்ண போச்சு. கடவுளே, என்ன ஆசீர்வாதம் ஐயா. இதை பார்த்துட்டு இருக்க மக்களையும் ஆசீர்வாதம் ஐயா. குடினால என் வீட்டை மாதிரி எல்லா பெண்களும் பாவம் ஐயா. அந்த குடும்பத்தை ஆசீர்வதி ஐயா. என் குடும்பத்தை ஆசீர்வதி ஐயா. அந்த குடும்பத்தை கை தூக்கி விட ஐயா. என் குடும்பத்தையும் கை தூக்கி விட ஐயா. எல்லா பெண்களும் பாவம் ஐயா. நான் கமரிய மாதிரி அந்த பெண்களும் கமரம் ஐயா. நான் என்ன கமர் கமரியானோ அந்த பெண்கள்லாம் அந்த கமர் கமரி எங்க வீட்டுக்காரர் குடிச்சு நாசமாக்கி என் பிள்ளைகளை நான் எப்படியோ கரை சேர்த்த மாதிரி அந்த பெண்களுக்கு தைரியத்தையும் பலத்தையும் கொடுத்து அந்த பிள்ளை பெண்களும் அந்த குடும்பத்தை அவரை தள்ளிட்டு அந்த குடும்பத்தை தள்ளு தள்ளாண்ட அந்த வச்சுக்கிட்டு அந்த குடும்பத்தை ஆதரிச்சு அந்த குடும்பத்துல இருக்க மக்களை காப்பாத்தி அதை கரை சேர்க்க உதவி பண்ண ஐயா. நீர் தான் உதவி பண்ணணும் ஐயா. கடவுளே, எல்லா மக்களையும் ஆசீர்வாதம் ஐயா. நான் நான் என்ன பாடுபட்டேனோ அதே மாதிரி எல்லா மக்களும் படாம இருக்க நீ தான் கிருபை பண்ண ஐயா. நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி. போதுமா?
போதுமா ஜெபம். ஜெபத்தை பொறுத்தவரை அதை நீங்க அதை பண்றதுதான். இது ஜெபத்துக்கு வந்து இப்படிதான் இந்த மாதிரி ஒரு ஃபார்மேட்டு, இந்த இவ்வளவு நேரம் அதெல்லாம் கிடையாது. நம்ம அப்பா கிட்ட என்ன பண்றோம், நீங்க இப்ப இப்ப யார்கிட்ட போய் கேட்டிருக்கீங்க?
நான் தெய்வத்திடம் கேட்டேன்.
ஏசப்பா கிட்ட கேட்டிருக்கீங்க, அவ்வளவுதான்.
ஆ
அதனால ஆஹ் என்ன முடிக்கும் போது மட்டும் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே ஆமேன் அப்படின்னு முடிச்சிருங்க.
ம். ஓ அப்படி. ஆ
இப்ப சொல்லுங்க ஆமேன், அல்லேலியா, அல்லேலியா, alleluia.
ஆமாம். அலேலியா, alleluia, Alleluia.
Okay,
sir வணக்கம்.
சொல்லுங்க.
நான் சின்ன பிள்ளையிலே கஷ்டப்பட்டு தான் வளர்ந்தேன். நாங்கள் அஞ்சு பேர் எங்கள் குடும்பத்தில். நான் இஷ்டப்பட்டு ஒருத்தன் கூட வந்தேன். அன்னைக்கு அவர் குடிகாரன் தான். அன்னைக்கும் கஷ்டம்தான், இன்னைக்கும் நான் கஷ்டம்தான். என்ன, நான் மூணு பிள்ளை வைத்தேன். மூணு பிள்ளையும் வளர்த்துட்டேன், கஷ்டப்பட்டு வளர்த்துட்டேன். கஷ்டத்துலேயும் கஷ்டமாக பட்டு ஊர்லோடு வேலை செய்து சமையலுக்கு போகணுமோ, கட்டட வேலைக்கு போகணுமோ, எந்த வேலைக்கு போகணுமோ நான் செய்து குடிகாரனை வச்சுட்டு நானும் கஷ்டப்பட்டு வேலை செய்து என் பிள்ளைகளை கரை சேர்த்துட்டேன். மூணு பிள்ளையும் கட்டி கொடுத்து மூணு பிள்ளைகளுக்கு பிள்ளைகள்லாம் இருக்கு. நான் இந்த வீட்டில் எனக்கு இந்த வீடு இதுக்கு வேலை செய்ய சம்பளத்தை வச்சு அந்த நேரங்களில் காசு கம்மி தான். அதில் வாங்கினேன். வாங்கி கவ கவர்மெண்ட் வீடு வந்துச்சு. அந்த வீட்டை கட்டி கட்டி நான் இதில் இருக்கேன். பிள்ளைகள் வா வான்னு கூப்பிடுது. நான் போக மாட்டேங்க. போனால் பிள்ளைகள அங்கே என்னைக்காவது ஒரு நாள் போவேன். பிள்ளைகள் எல்லாரும் பார்த்துட்டு வருவேன். இந்த குளத்து வேலைக்கு தான் போகிறேன் ஐயா. நூறு நாள் வேலை செய்வேன். அதை வச்சு சாப்பிட்டு ஒருத்தன் மட்டும் ஆயிரம் ரூபா தருவான். அவனுக்கு இந்த தண்ணி வரும், அந்த தண்ணிக்கு காசு கொடுக்கணும். வீடு அவனுக்கு அவனுக்கு அந்த வீட்டு வரி கட்டணும். இதை வச்சு தான் நான் அந்த குளத்து வேலை செஞ்சு தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் ஐயா. கடவுள் என்னை இவ்வளவு ஆசீர்வதிச்சிருக்காரு, இன்னும் ஆசீர்வதிக்கணும். இன்னைக்கு நான் கஷ்டம் தான் பட்டேன், இன்னைக்கு நான் கஷ்டம் தான் பட்டேன். நான் பிறந்த அன்னையில இருந்து நான் கஷ்டம் தான் பட்டேன். இன்னும் எனக்கு முடியலை. ஆனால் என் பிள்ளைகளை கரை சேர்த்து மூணு பிள்ளையும் பற்றி மூணு பொட்டை பிள்ளை, ரெண்டு பையன், மூணு பிள்ளையும் கல்யாணம் முடிச்சு.
அதான் உங்க அவங்க வீட்டுக்காரரு குடியில இருந்தாங்கல்ல, அப்ப நீங்க பட்ட கஷ்டத்தை சொல்லுங்க.
ஆமாம், எங்கள் வீட்டுக்காருக்கு கேன்சர் வந்துட்டு. நான் உள்ளதை சொல்கிறேன், இவனுக்கு கூட தெரியாது, உங்கள் அம்மாவுக்கு கூட தெரியாது. கேன்சர் வந்துட்டு கேன்சர் ஓடி பார்த்துட்டு முடியாத கட்டத்துக்கு மெட்ராஸ் ஊருக்கு போய் என் பிள்ளைகள் செலவழிச்சு பார்த்து இங்கே எல்லாத்துக்கிட்டையும் ஒரு கட்டி கட்டின்னு சொன்னால் அசிங்கமாக நினைப்பாங்களே. பிறகு எல்லாம் செலவழிச்சுட்டு பார்த்துட்டு கடைசியில் முடியாது. கேன் நிறைய ரூபா செலவழிச்சு கேன் எடுத்து முடியாத கட்டத்துக்கு அதுக்கு பிறகு கொண்டுட்டு போங்கம்மா, ஒன்றும் செய்ய முடியாது, ஆப்ரேஷன் பண்ண முடியாது, இல்லை உடம்புல ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. வந்த நாளையிலேருந்து நான் என்னைக்கு வந்தேன்னா அதுக்கு முந்தி குடிகாரன் தான். நான் இஷ்டப்பட்டு வந்தேன்னா இன்னும் சாவு வரைக்கும் அவர் குடிச்சு தான் அடி அடிச்சார். பத்து பைசாவுக்கு எனக்கு அவரால் பிரயோஜனம் இல்லை. பெருசான்னு ஒருத்தன் வேணுமே, நம்ம பிள்ளைகளுக்கு தகப்பேன்னு ஒருத்தன் வேணுமேன்னு சொல்லி நானும் அவரை வச்சு காப்பாற்றி கரை சேர்த்தேன். கரை சேர்த்து பார்க்க வரைக்கும் நல்லா பார்த்து நல்லா அடக்கம் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே என்ன செய்யணும் ஐயா? இவ்வளோதான் நான் என் வரலாறு இதான். நான் கஷ்டப்பட்டேன், இன்னைக்கு நான் கஷ்டம் தான் பட்டேன். பிள்ளைகளே தந்தாதான் நான் தின்னுக்கிட்டேன்.
இது என்ன அருவா வீட்டுக்கு வரவங்களை வெட்டுறதுக்கா?
வர விட்டேன்.
விறகு வெட்டையா?
ஆமாம்,
இப்ப விறகு வெட்டி தான் வேலைக்கு போயிட்டு தான் இருக்கியா?
ஆ அது நூறு நாள் வேலை. இது சின்ன சின்ன அடுப்பு பற்ற வைக்க வேலை.
ஓ, வீட்டுல விறகு வெட்டுறதுக்கு.
ஆ நூறு நாள் வேலை.
ஓ, அந்த விறகு வெட்டுறதுக்கு. ஆஹ் சரி சரி. ஒரு நூறு நாள் வேலைன்னா ஒரு குளத்து வேலை ஒரு வருஷத்துக்கே நூறு நாள் தான் இருக்கும்.
ஆமாம், குளத்து வேலை. ஆ ஆமாம், அதுலேயும் செல்ல போன வருஷம் தான் முடிச்சேன்.
ம்
இந்த வருஷம் தான் என்ன நான் அஞ்சு நாள் இருக்கு. அது தர மாட்டேங்காங்க. ரெண்டு வாரம் ஆயிட்டு.
ம்
தருவாங்க தருவாங்கங்காங்க. என்னைக்கு தராங்களோ தெரியல. தந்த அன்னைக்கு தான் நான் பார்த்துக்கிடணும்.
நூறு நாள்ல அப்ப மூணு மாசம் தான் வேலை. ஆஹ் மூணு ஒரு பத்து நாள்.
ஆமாம் ஆமாம்.
ஆஹ் ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பளம்?
முந்நூறுரூவா சம்பளம்.
முந்நூறு ரூபாய். அப்போ ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு நூறு நாள் வேலை திட்டத்துக்கு போற கிராமத்துல உள்ளவங்களுக்கு ஆஹ் அரசாங்கம் கொடுக்கறது அப்ப எவ்வளவு கொடுக்குறாங்க? முந்நூறு இன்ட்டு நூறுனா ஆமா முப்பதாயிரம் ரூபாய் ஒரு வருஷத்துக்கு.
ம் வருஷத்துக்கு முப்பதாயிரம்.
அப்போ டிவை
அதுலேயும் வேற ஏதாவது ஒன்று பிடிச்சிக்கிடுன்னு சொல்லுவாங்க.
ஓ அந்த அதுல கமிஷன் வேற.
ஆ ஆ
ஓகே, அப்போ பன்னெண்டு டிவைட் பண்ணோம்னா ஒரு மாசத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
ஆ
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நூறு நாள் வேலை திட்டத்துக்கு போறவங்க நல்லா கேட்டுங்க. இன்னைக்கு கிராமங்கள்ல பல பேரு ஒரு மாசம் சம்பளம் உங்களுக்குன்னு கணக்கு போட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
ஆ அது இப்போ என்ன இந்த மாதம் இது முடிஞ்சிடுமா, வேற சும்மா தானே இருக்கணும்.
அப்ப நூறுன்னு ஆ ஆமா சாப்பிடணும்.
அந்த காசை வச்சு சாப்பிட்டுக்கணும்.
ஆ புரியுது.
புரியுதா? இந்த இப்போ இந்த வேலை செய்த காசை ரெடி வச்சுக்கிடுவோம்.
வச்சுக்கணும்.
வேற ஏதாவது செய்யணும்னாலும் செய்துக்கிடுவோம். செய்துட்டு மீதி காசை பத்திரமா வச்சுக்கிடுவோம்.
ம்
இனி வேலை வர வரைக்கும் எங்க வயிற்றுக்கே நாங்க என்ன பண்ண, அதனால நாங்க சேமிப்பு வச்சுக்கிடுவோம்.
பண்ணு வச்சுக்கிறேன்.
வச்சுக்கிட்டு வேற வேலைக்கு போக முடியாது. இனி வயசாகி போச்சுல்ல.
ஆமா இந்த ம் ம்
இனி முந்தி மேசங்க வெட்டுறதுக்கு வேலைக்கு போவோம், சமையலுக்கு போவோம், கொத்தனார் கைக்குள்ள போவோம், எல்லா வேலையும் செய்தோம்.
ம் செஞ்சோம்.
இப்ப என்ன வயசாகி போச்சு, என்ன வேலை செய்யவும் முடியாது. இந்த குளத்து வேலைன்னா ஆளா போல போனோமா, நாலு வட்டம் மண்ணை வெட்டணுமா, நாலு வட்டம் மண்ணை சம்மந்தமா, கா ஒரு இடத்துல இருந்தோமா, காலையில போனோன்னு போட்டோ எடுப்பா, எடுத்துட்டு திருப்பி வேலை செய்வோம்.
முடியாது. ம்
செய்துட்டு பத்து மணி பத்தரை வரைக்கும் செய்வோம்.
ம்
செய்துட்டு அதுக்கப்புறம் ஒரு இடத்துல வந்து சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு உடனே வேலைக்கு போவோம். பன்னிரெண்டரை வரைக்கும் வேலை செய்வோம்.
ம்
அதுக்கு பிறகு வருவோம். வந்து உட்காருவோம் ஒரு இடத்துல. மூணு மணி மூன்றரைக்கு தான் வெளியே விடுவாங்க.
ம்
அது வரைக்கும் அங்கதான் இருக்கணும்.
இப்போ நீங்க அந்த நூறு நாள் வேலை திட்டத்துல வருஷத்துக்கு மூணு மாசம் வேலை.
ஆ ஆமா,
ஒருவேளை அந்த மூணு மாசத்துல உங்களால போக முடியல, ஒரு உடம்பு சரியில்லைன்னு வச்சீங்களா?
அது இடையில அப்படிதான் நான் மாட்டிக்கிட்டேன் இப்போ.
ஓ ஓ அப்பனா அது கேன்சல் ஆயிரும்.
இல்லைன்னா வந்துடுவேன். கேன்சல் ஆகாது, அந்த வேலை எப்பவும் கிடைக்கும்.
ஆ ஓ திரும்ப அடுத்த தடவை அடுத்த ஆட்களோட.
ஆஹா, இப்பவுமே இந்த வருஷத்துல முருங்கைக்காய் பறக்க போறாங்க நிறைய பேரு.
ஆ ம்
நிறைய பேர் வேற வேலைக்கு போயிடுறாங்க. அவங்க எல்லாம் இப்ப பிந்தி போறாங்கல்ல, அவங்களுக்கு வேலை கொடுக்காங்கல்ல, அதே மாதிரி எங்களுக்கு வேலை தருவாங்க.
ம் ஆமா ஆமா.
நான் இப்போ சோகம் இல்லாம ரெண்டு வாரம் கிடந்து இருந்து போயிட்டேன்.
ம்
ஒரு வாரம் சோகம் இல்ல, ஒரு வாரம் பிள்ளைகள் வந்துட்டு, எல்லா பிள்ளையும் வந்தோடனே நான் ஒரு வாரம் லீவ் எடுத்தாச்சு. பிறகு ஒரு வாரம் என் மச்சான் மகன் வீடு பால் காய்ச்ச பேத்தி சடங்கு வாசிட்டின்னா இங்க இருந்து மெட்ராஸுக்கு போய் எல்லா பிள்ளையும் பார்த்துட்டு வந்துடலான்னு போயிட்டு அங்க ஒரு வாரம்.
ம் ம்
அப்போ மூணு வாரம் ஆயிட்டா, மூணு வாரம் வேலை போச்சா. இப்ப அதான் எனக்கு லாஸ்ட் ஆயிடுச்சு.
ஓ முடிச்சிருக்கு.
இல்லைன்னா நான் அப்பவுமே முடிச்சிருப்பேன்.
அப்ப இதுக்கெல்லாம் காரணம் உங்க வீட்டுக்கார்.
ஆ வீட்டு வீட்டுக்காரர் குடிக்கிறதுதான் இவ்வளவு வினையும்.
உங்க வீட்டுக்கார் குடிச்சு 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 செத்து போயிட்டாப்ல.
கொஞ்சம் காசு வச்சிருந்தேன்.
ம்.
வயசானா வந்து திங்கலாமே.
ம்.
அதையும் தெரியாம எனக்கு தெரியாம எடுத்து குடிச்சுட்டாரு.
குடிச்சு விட்டாரு.
கடைசியில் சண்டை, நான் சாக போறேங்க, அவர் நான் சாக போறேங்க.
ம்.
கடைசியில் என் மகன் நீ சாக வேண்டாமா நான் தரேன். அவன் என்னைக்கு தருவான்.
ம்.
அது அப்படிதான் அப்படியே ஓட்டிட்டு.
அப்போ இன்னைக்கு இந்த நூறு நாள் வேலை திட்டம், இந்த கிராமங்கள்ல கஷ்டப்படுறவங்க எல்லாம் அவங்க வீட்டுக்காரர்கள் குடிச்சு குடிச்சுதான் அந்த குடு
ஆ, அது குடிக்காதவங்களும் இருக்காங்க.
ஆ ஓ, ஆமா ஆமா. இல்ல உங்களை மாதிரி பெண்கள் நீங்க வேலைக்கு போறது இருக்காங்க.
அது குடிக்காதவங்களும் இருக்காங்க. குடிக்காதவங்களும் இருக்காங்க.
இருக்காங்க.
குடிக்காதமா நல்ல கடையில வேலை செய்யறவங்க ஒரு இதா இருக்காங்க.
ம்.
இப்ப ஜெயஸ்ரீ வீட்டுக்காரர் குடிப்பாரு, எங்க வீட்டுக்காரர் குடிப்பாரு, இவன் குடிப்பா.
ம். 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 ஆ.
அப்படி குடிக்கவனும் இருக்கான், குடியாதவனும் இருக்கான்.
குடிக்காதவங்களும் இருக்காங்க. ஓ, அப்ப அவங்களுக்கும், ஆனா அவங்க எல்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வச்சு எப்படி குடும்பம் நடத்தி
என்ன பண்ண, அதுல குடிக்காத உங்க வீட்டுல சமாளிச்சிடலாம்.
என்ன பண்ண? ஆமா, குடிக்கார
இப்போ ஒரு நாலு பிள்ளைகள் இருக்கும்போது அந்த பிள்ளைகள் வருமானம் வச்சுன்னா அதுல ஓட்டிக்கலாம்.
மாட்டிக்கலாம். ம்.
இப்ப நாலு பிள்ளைகள் இருந்ததுன்னா அந்த பிள்ளைகள் சம்பாத்தி வரும்ல. இந்த ஜெயசலி ரெண்டு பிள்ளை பெத்தா, இப்ப ரெண்டு பொட்டை பிள்ளையும் ரெண்டு ஆம்பளை பிள்ளையும், ரெண்டு பிள்ளைக்கும் பத்து பிள்ளையும் நகை போடாமல் கட்டி ஓடிட்டு.
ஆமா. ம். ம்.
இப்போ ரெண்டு பையன் இருக்கான், அவன் குடிப்பான்.
ம்.
அதுல வச்சு அவன் இடம் வாங்கி வீடு கட்டி நல்லா இருக்கல.
ம்.
அதுக்கு இல்லாம இடம் வாங்கின இடத்தையும் வித்துட்டான்.
ஓ. ம்.
அவ அப்படியே ஓட்டுறவ.
ம். ம்.
நம்ம இருக்கிறத வச்சு நம்ம தின்னுட்டு செவனேன்னு படுத்துக்கிட்டோம்னா நல்லதுதான்.
ம். நல்லதுதான்.
இருக்கிற ரேஷன் அரிசி தரோம் கடை உப்பு வேற சொல்லி அதை வாங்கி சாப்பிட்டு விடுவேன்.
ம். ம்.
என் ப மயில் பறிச்சு வரோம், அதுக்கு காசு கொடுத்து வாங்கிடலாம்.
ம்.
மற்றதை வாங்கிவிடுவோம்.
ம்.
வேற என்ன, தண்ணி வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு தண்ணி வரையும் வீட்டு வரையும் கட்டணும்.
ம்.
கரண்ட் பில்லு ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா வரும்.
வரும்.
இவ்வளோ தானே.
ஆமா. ஓ ஓ, அப்போ அதனால ஆ ஓகே ஓகே.
ஆ ஆ
கவர்மெண்ட்ல அந்த கூப்பன் அரிசி அது இதுன்னு வந்து அப்படியே ஓடுது வாழ்க்கை.
ஆ ஓடுது, ஏதோ ஒரு கதையும் ஓடுது.
ம்.
ஆனா என்னால ஏதாவது உதவி செய்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஓடுது. நல்லா இருக்கும். ம்.
கடவுள் அவங்களையும் ஆசீர்வதிப்பார்.
ஆமா. ஆஹ் இந்தாங்க உங்களுக்கான வசனம், ஏசாயா இருபத்தெட்டாம் அதிகாரம் ம் ஆஹ் ஏழாவது வசனம் வாடிங்க.
ம். எனக்கு கண்ணு தெரியாது.
கண்ணு தெரியாதா?
ஆமா, எனக்கு கண்ணு தெரியாது வாசிக்க.
நூறு நாள் வேலை திட்டத்துக்கு போய் சம்பாதிக்கியா, கண்ணு தெரியும்.
ஆமா, அது பொடி எழுத்தருக்கா எனக்கு சுத்தமா கண்ணு தெரியாது.
சரி, நான் படிக்க பாருங்க.
ம்.
ஆஹ் ஏசாயா இருபத்தெட்டு ஆஹ் ஏழாம் வசனம்.
ம்.
ஆஹ் ஆஹ் ஆனாலும் இவர்களும் திராட்சரசத்தால் மயங்கி மதுபானத்தால் வழி தப்பி போனார்கள் போகிறார்கள்.
ம்.
ஆசாரியரும் தீர்க்கதரிசிகளும் மதுபானத்தினால் மதிமயங்கி திராட்சரசத்தால் விழுங்கப்பட்டு, சாரி விழு விழுங்கப்பட்டு, கரெக்ட் தான், கரெக்டா தான் படிச்சிருக்கேன், எனக்கே கண்ணு தெரிய மாட்டேங்குது.
ம்.
சாராயத்தினால் வழி தப்பி தீர்க்க தரிசனத்தில் மோசமாய் போய் நியாய தீர்ப்பு நியாய தீர்த்ததில் சாரி நியாய தீர்க்கிறதில் இடறுகிறார்கள்.
போஜன பீடங்களில் எல்லாம் வாந்தியினாலும் அசுத்தங்களினாலும் நிறைந்திருக்கிறது, சுத்தமான இடம் இல்லை. அப்போ உங்க வீட்டுக்கார மாதிரி இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க பல கணவன்மார்கள், பல பெண்களோட கணவன்மார்கள் குடிச்சு குடிச்சே என்ன பண்றாங்க, அடி அழிச்சு
ம். ம். அடி அழிச்சிட்டு ஒண்ணு இல்லாமலும் ஆக்கிறாங்க.
ஆக்கிடுறாங்க.
ஆகும்போது ஒரு மூணு ஆடு நின்று வித்துட்டேன். இந்த மூணு ஆட்டை வித்து இப்போ என்ன வெறுமனே வச்சுட்டு போறியா ஐயா, நான் என்ன செய்வேன், தந்தாதானே இல்லான்னு அழுதேன், கண்ணீர் விட்டேன்.
ம் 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 ம்
நான் மூணு பிள்ளைகள்கிட்டயுமே நான் இருக்க முடியாது, பிள்ளைகள் வந்தாதான் நான் பார்த்துக்கணும், தந்தாதான் பார்த்துக்கணும், எனக்கு வழி இல்லையே, நான் என்ன பண்ணேன்?
இருக்க முடியாது.
இந்த மூணு ஆட்டை வித்து எவ்வளவு, எட்டாயிரம் ரூபாய்க்கு.
ம்
இந்த மூணு ஆட்டை எட்டாயிரம் ரூபாய்க்கு வித்து நீ வச்சுக்கோங்க, இதை வச்சு நான் எத்தனை நாளைக்கு சாப்பிட, எட்டாயிரம் ரூபாய் வச்சு.
ஓ சாப்பிடும். சரி. ஆமா, அதே மாதிரி கிராமங்கள்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பாதி பேருக்கு கவர்மெண்ட் வந்து கல்லு வீடு போட்டு கொடுத்துடுறாங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, என்னப்பா கிரா- கிராமம்னு காட்டுறீங்க, ஆனா எல்லாரும் கல்லு வீடுல எல்லாம் இருக்காங்க.
இது கவர்மெண்ட் வீடு ஐயா.
ஆஹ் கவர்மெண்ட் வீடு, அதான் கவர்மெண்ட்.
இது இடம் இருந்து எங்களுக்கு சொந்தமா இடம் இருந்து வீடு இந்த கூடங்குளத்துல அது என்னதோ ஒண்ணு சொல்லி கடைசியில எல்லாரும் ஸ்ட்ரைக் பண்ணி வீடு எல்லாருக்கும் வீடு கட்டி கொடுத்தாங்க. அந்த நேரம் எங்களுக்கு மூணு லட்சம் கொடுத்தாங்க. ஒவ்வொரு இடத்துக்கு வீட்டு இடம் இருக்கவங்களுக்கு மூணு லட்சம் கொடுத்தாங்க. கவர்மெண்ட் வீடு கவர்மெண்டே எங்களுக்கு கட்டி கொடுத்துச்சு.
ம்
இதுல எனலுக்கு பிள்ளை ஒருத்தன் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு இதை போட்டு தந்தான். வேற எங்களுக்கு வேற வழி இல்லை, எனக்கு வேற வழி இல்லை. பிள்ளைகள் நல்லாதான் இருக்கு.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அணுமின் நிலையம் அது கூடங்குளத்துல வரும்போது அப்ப நிறைய பேர் வந்து கிராமங்கள்ல ஸ்ட்ரைக் பண்ணாங்க.
ம். ஆ ஆமா ஆமா ஆ ஆமா ஆமா
அப்ப நாங்க உங்களுக்கு என்ன பண்றோம், இடம் இடம் இருந்தா ஆஹ்
இடம் இடம் இருந்துச்சுன்னா வீடு தரோம் அப்படின்னு சொல்லி மூணு லட்சம் கொடுத்தாங்க.
ம்
அதுல கவர்மெண்ட் மூலமாயே தான் எங்களுக்கு வந்துச்சு. நாங்க ஆள் வச்சு கட்டணும்.
ஆ
அவங்களே அதுல எடுத்துடுவாங்க. ஒருக்கா கொஞ்சம் காசு வரும், முதல் நாங்க கொஞ்சம் காசு கொடுப்போம், ஒரு லட்சம் கொடுப்போம். மூணு லட்சம் வந்துச்சுல, நாங்க ஒரு லட்சம் புரட்டி என்னெல்லாம நகையெல்லாம் என் மகட்டெல்லாம் வாங்கி நான் ஈடு வச்சு கொடுத்தேன். கொடுத்து நான் அந்த வீட்டை ரெடி பண்ணினேன். பிறகு நான் கொஞ்சம் கொஞ்சம் வேலை செய்து செய்து என் மகளுக்கு நான் கடன் அடைச்சேன். கொடுத்த வேண்டிய கொண்ட வேண்டிய வாங்கணும் கூடாதுல. இப்போ மகன்கிட்ட வாங்கினா இது இல்லை, வாங்கினேன். வாங்கி ஒரு லட்சம் கொடுத்தேன். அவன் வீட்டை ஆரம்பிச்சான். கொஞ்சம் தூரம் கட்டின பிறகு தான் ஒரு லட்சம் கொஞ்சம் காசு வரும். பிறகு முக்கால்வாசி போன பிறகு தான் ரெண்டாவது பில் வரும். பிறகு அது வந்த பிறகு மூணாம் தடவை கட்டி எல்லாம் ரெடி பண்ணி காட்டின பிறகு மூணாவது பில் வரும். மூணு தடவை வரும். மூணு லட்சத்துக்கு மூணு தடவை வரும்.
சரி.
வந்துதான் எங்களுக்கு இந்த வீடை கட்டி தந்தாங்க.
இவங்க
சேகர் மூலமா தான் எங்களுக்கு இந்த வீடு வந்துச்சு.
நீங்க சொல்ற சேகர்லாம் உங்களுக்கு தெரியாது, வீடியோ பாத்துக்கிட்டு இருக்கு. நீங்க என்னமோ என்னமோ உங்க சொந்தக்காரங்க கிட்ட பக்கத்து வீட்டுல இருக்கவங்க கிட்ட பழக்கம் விடுற மாதிரி விட்டுட்டு இருக்கியா?
சேகர் மூலமா தான் எங்களுக்கு இந்த வீடு வந்துச்சு.
நீங்க சொல்ற சேகர்லாம் உங்களுக்கு தெரியாது, வீடியோ பாத்துக்கிட்டு இருக்கு. நீங்க என்னமோ என்னமோ உங்க சொந்தக்காரங்க கிட்ட பக்கத்து வீட்டுல இருக்கவங்க கிட்ட பழக்கம் விடுற மாதிரி விட்டுட்டு இருக்கியா? சரி, இப்ப நீங்க என்ன பண்ணுங்க.